அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரியன் வழி கர்மா கொண்டவர்களாக பிறப்பார்கள். எனவே இந்த சூரியனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே உங்களை ரொம்ப ரொம்ப பாதிக்குங்க. அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, தந்தையிடமோ அல்லது அரசியல்வாதிகளிடமோ அல்லது ஊர் தலைவர்களிடமோ அல்லது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த டீம் லீடர் அல்லது சூப்பர்வைசர் அல்லது மேனேஜர் இப்படி வந்து உயர் அதிகாரிகள்கிட்ட நீங்கள் எக்காரணம் கொண்டு வந்து கருத்து மோதல்களோ அல்லது பிரச்சனைகளோ உருவாக்கிடவே கூடாது. அவங்கக்கிட்ட நீங்கள் சாபமே வாங்கிடக்கூடாது. அப்படி வாங்கிட்டீங்கன்னா வாழ்க்கை என்பது மிக மிக போராட்டமாகவே அமையும். அதனால் நான் அடுத்து சொல்லக்கூடிய அந்த சூரியன் வழியனால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், அதனுடைய பரிகாரம் என்னங்கிறதெல்லாம் விலாவரியாக நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். அதனால் தொடர்ந்து அந்த பரிகாரங்களை செஞ்சு உங்கள் வாழ்க்கையை வளமான வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்க. சூரியன் வழி கர்மா கொண்டவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத பார்ப்போங்க. உங்களுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படும். பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து இது போன்ற விஷயங்களுக்கு களங்கம் ஏற்படும். உங்களுடைய நிர்வாகத்திறன், ஆளுமை திறன் இதிலெல்லாம் எப்போதுமே ஒரு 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 முழுமையடையாத ஒரு சூழலே ஏற்பட்டுருக்கும். உங்களால் சரியான நிர்வாகம் கூட பண்ண முடியாது. அதுக்கு அடுத்தது உங்களோட தந்தைகிட்டேயே நீங்கள் சாபம் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். ஊர் தலைவர்கள், அரசியல்வாதிகள் இவங்ககிட்டயும் நீங்கள் வந்து தேவையில்லாமல் சாபம் வாங்கி அதனால் சூரியனோட சாபத்தை பெறுவீங்க. அதுக்கு அடுத்தது இந்த உயர் அதிகாரிகள், காவல்துறையில் இருக்க அல்லது மற்ற துறைகளில் இருக்க உயர் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், இவர்களும் சூரியன் காரகத்துவத்தில் தான் வருவாங்க. அதனால் இவங்களோட சாபத்தை வாங்காமல் இருக்கும். ஸோ இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே உங்களுக்கு ஏதேனும் ஒரு ரூபத்தில் ஒரு பிரச்சனைகள் வருங்க. அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு தான் இப்போ பரிகாரம் சொல்கிறேன். அப்போது உங்கள் தந்தையிடம் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டேன்னா, சூரியனோட முதல் காரகத்துவம் பார்த்துக்கிட்டோம்னா தந்தை நேரடியாக. அப்போது உங்கள் தந்தைகிட்ட பிரச்சனை வராமல் இருக்க அல்லது உங்கள் தந்தையிடம் தொடர்ந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும். தொடர்ந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும். ஏன்னா ஒரு மனதளவில் நான் சாபம் விடலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் மனதளவில் நொந்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் உங்கள் தந்தைகிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குங்க. டெய்லியும் காலையில் குளிச்சுட்டு போயிட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து அப்பா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அவரு உங்களை ஆசீர்வாதம் பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் இந்த நான் மேற்கொண்டு சொன்ன பார்த்தீங்களா சூரியனோட கர்மா, அதெல்லாம் உங்களுக்கு இந்த நிர்வாகத்திறன், ஆளுமை திறன், இந்த பெயருக்கு களங்கம், புகழுக்கு களங்கம் ஏற்படக்கூடிய சூழல்கள் இது அத்தனையும் மறைந்து உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வெற்றியாளராக வந்து நிற்பீங்க.
உங்களோட பெயர் புகழ் கௌரவம்லாம் ஓங்கி ஒரு பிரகாசமான மனிதராக மாறுவீங்க. உங்களோட கர்மாக்கள் எல்லாமே மெல்ல மெல்ல குறைந்து நல்ல கர்மாவாக உயர்ந்து உங்களை வந்து தடையில்லாத, நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அதில் தடைகள் ஏற்படாது. நீங்கள் எந்த பாதையை நோக்கி போனாலும் அது சரியான பாதையாக அமையும் அப்படின்னு எல்லா விஷயங்களும் டோட்டலாகவே மாறுங்க. இந்த கர்மாவழி பரிகாரங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பரிகாரம். அப்போ தந்தைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறீங்க. நீங்கள் யாரையாவது இந்த உயர் அதிகாரிகளை காயப்படுத்தியிருந்தாலோ அல்லது அரசியல்வாதிகளை காயப்படுத்தியிருந்தாலோ அல்லது உள்ளூர் தலைவர்களை, தலைவர் போன்ற நபர்களை, ஊர் தலைவர்கள் அல்லது தலைவர்கள் போன்ற நபர்கள்ட்ட நீங்கள் வந்து அவங்க மனசை காயப்படுத்தியிருந்தாலும் ஒரு முறை மன்னிப்பு கேளுங்க. இல்லைன்னா சாஷ்டாங்கமாக விழுந்து மன்னிப்பு கேட்டுருங்க. ஏன்னா மன்னிப்பு கேட்கறதுனால எந்த தவறும் கிடையாது. இவர்களிடம் நீங்கள் ஆசை பெறும்போது, அவங்க உங்கள் ஆசீர்வதிக்கும் போது இந்த பிரச்சனைகள் நீங்கும். சில சூழல்கள், அப்பா இங்கே இல்லை, வெளியே இருக்காங்க, அல்லது பிரச்சனை ரொம்ப முத்தி போச்சு, அவர் தொடர்பு கொள்ளவே முடியாது, அல்லது எனக்கு அப்பாவே இல்லைங்க, சிறு வயதிலே இறந்துட்டாங்க, இந்த மாதிரி சூழல் இருக்குன்னா நீங்கள் மானசீகமாக நீங்கள் வந்து அப்பா முன்னாடி இருப்பதாகவும் அவர் முழு உருவமாக இருப்பதாக நினைத்து கொண்டு நீங்கள் காலில் விழுந்து அவங்க உங்களுக்கு மலர்கள் தூவி அச்சதையை போட்டு உங்கள் நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் பாவிச்சு மனசிலே பாவிச்சுக்கும். இதெல்லாம் மானசிகமாக மனசிலே பாவித்து நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றாலும் அந்த ஆசீர்வாதமும் நேரில் வாங்குகிற ஆசீர்வாதத்துக்கு ஈடாகும். ஸோ அப்படியே ஆசீர்வாதம் வாங்க. அதுக்கு அடுத்தது சூரிய பகவான், நவகிரகத்தில் இருக்க சூரிய பகவான் அல்லது அதன் அதிதேவதையான சிவபெருமான்கிட்ட நீங்கள் வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு கோதுமை அல்லது கோதுமையிலான உணவு பண்டங்கள், கோதுமையிலான உணவு பண்டங்களை வந்து நீங்கள் என்ன செய்யணும், தானம் கொடுக்கணும். இது எப்பப்பெல்லாம் செய்யலாம் சார் அப்படின்னா 27 நாளுக்கு ஒரு தடவை அனுச நட்சத்திரம் வருங்க. நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா கூட தெரிஞ்சுக்கலாம். அந்த நட்சத்திரத்தில் நீங்கள் போயிட்டு சிவபெருமான்ட்டையும் ஆசி வாங்குங்க, அப்பாக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குங்க. அப்பாக்கிட்ட டெய்லியுமே ஆசீர்வாதம் வாங்குங்க, தப்பு இல்லை. சிவபெருமான்கிட்ட டெய்லியும் ஆசீர்வாதம் வாங்குங்க, தப்பு இல்லை. ஆனால் அன்றைய நாள் நீங்கள் மறக்காமல் விட்டுறாதீங்க. அன்றைய நாள் போய் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு வழிபாடுகளும் செய்துவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கோதுமையை தானம் கொடுங்க. கோதுமையை டைரெக்டாக இல்லாதப்பட்ட ஏழைகளுக்கு கொடுங்க, தப்பு இல்லை. அப்படி இல்லைன்னா சப்பாத்தி, பூரி, கோதுமை பாயாசம் இது போன்ற பொருட்களை செய்து கொண்டு நெய்வேத்தியம் படைச்சி நீங்கள் தானம் கொடுக்கறதும் உத்தமம். நீங்கள் எப்போ உங்கள் பிறந்த நாள் வந்தாலும் சரி, எந்த ஒரு சூழல் வந்தாலும் சரி, நீங்கள் இந்த நான் சொல்லக்கூடிய அந்த சூரியன் வழி கர்மா இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய தானியத்தை நீங்கள் அதிகமாக தானம் கொடுத்து வர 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 எத்தனையோ உதாரணங்கள் இருக்குது, எத்தனையோ பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க. நான் அது பிறகு இன்னொரு காணொலியில் சொல்கிறேன். அப்போது அவர்கள் அனைவருமே இந்த சூரியன் வழி கர்மாவில் இருக்கிறதுனால சப்பாத்தியோ பூரியோ அல்லது கோதுமை பாயாசமோ அல்லது ஏழைகளுக்கு இல்லாதப்பட்டவர்களுக்கு ஒரு 5 கிலோ கோதுமை வாங்கி கொடுங்க, அல்லது ஒரு 10 கிலோ கோதுமை அல்லது கோதுமை மாவு, ஏதேனும் ஒரு வகையில் அந்த கோதுமையை தானம் தர தர உங்களோட கர்மாவானது குறைந்து கொண்டே வரும். ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை தொடர்ந்து டெய்லியும் செஞ்சாலும் சரி, இந்த தானம் கொடுக்கறது நம்மளால் டெய்லியும் முடியாது. ஆனால் டெய்லியும் 2 பேர்த்துக்கு சப்பாத்தி வாங்கி கொடுத்தாலும் தப்பே கிடையாது. டெய்லியும் 2 பேர்த்துக்கு சப்பாத்தியோ பூரியோ நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அதில் மிகப்பெரிய நன்மைகள் இருக்குது. அல்லது 27 நாளுக்கு ஒரு தடவை உங்கள் நட்சத்திரம் வருது பார்த்தீங்களா, அந்த நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வழிபாடுகள் செய்துவிட்டு தான தர்மங்கள் செய்து வர உங்கள் வாழ்க்கையானது கர்மாக்கள், அதை கெட்ட கர்மாக்கள்லாம் குறைந்து 100% நல்ல விதமான கர்மாக்களை வளர்த்துவீங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நன்மையாகவே நடக்கும். ஸோ எந்த விதத்துலேயும் உங்களுடைய நிர்வாகத்திறனுக்கோ ஆளுமை திறனுக்கோ எந்த வித பங்கமும் வந்துடாது. உங்கள் பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்துக்கு பங்கம் ஏற்படாமல், அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இதை செய்ய செய்ய உங்கள் பெயர், புகழ், அந்தஸ்தெல்லாம் தானாகவே உயர்ந்துட்டு வரும். அது கண் கூட பார்க்க போகிறீங்க. தானாகவே உயர்ந்து கண் கூட பார்த்துட்டு நீங்களே எனக்கு ஃபோன் போட்டு, சார் உண்மையாலுமே இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன், 1 or 2 இயர்ஸ்க்குள்ளே ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சிருக்கு. ஏன்னா அந்த கர்மாவெல்லாம் சும்மா ஒரு நாளில் பண்ணிவிட்டு மாற்றம் வரும்னு சொல்கிறதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி விஷயம். ஏன்னா அப்படி ஒன்று இல்லவே இல்லை. எப்படி நம்ம சில விஷயங்கள் அப்படி இப்படி சேர்த்துக்கிட்டு வரோமோ அப்படி படிப்படியாக தான் நம்ம குறைச்சிட்டு வர முடியும். அப்படி படிப்படியாக குறைந்துட்டு வர்றதுக்குள்ள நான் சொல்கிறேன் அதிகபட்சம் 3 வருஷங்க. அந்த 3 வருஷத்தில் உங்கள் வாழ்க்கை நிலை ஒரு படி இல்லை 10 படியாவது உயர்ந்து உங்கள் வாழ்க்கை உச்சத்தில் இருக்கும். ஸோ உங்களுக்கு கெட்ட தசாபுத்தி நடந்தாலும் எந்த ஒரு நிலை நடந்தாலுமே இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு 100% நன்மைகள் நடைபெறும். அதனால் அந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து உங்களோட வாழ்க்கையை பிரகாசமான ஒரு வாழ்க்கையாக, வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையாக நீங்கள் வந்து அடையணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.